Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு அக்டோபர் மாத ராசி பலன்கள். இந்த அக்டோபர் மாதத்தில் பெரும்பாலான கிரகங்கள் பெயர்ச்சி அடைகிறது. அதாவது சனி பகவான் மீனமனையில வக்ரம் பெற்றிருக்கார். இந்த ராகு பகவான் கும்பத்திலும் கேது பகவான் சிம்மத்திலும் வீற்றிருக்காங்க. இந்த புதன் பகவான் பார்த்தீங்கன்னா இந்த அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி எங்கே கன்னியிலிருந்து துலாமுக்கு பெயர்ச்சி அடைகிறது. அதே போல சுக்கிர பகவான் பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் தேதி அக்டோபர் ஒன்பதாம் தேதி சிம்மத்திலிருந்து, அதாவது சிம்மத்தில் கேதுவோட சேர்ந்திருந்தார் அல்லவா, இப்போ கன்னிமனைக்கு பெயர்ச்சி அடைகிறது. அந்த கன்னிமனையில் சுக்கிரன் நீச்சமாக இருந்தாலும் பரிவர்த்தனை புதன் சுக்கிரன் சேர்ந்து, அதாவது பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகமாக மாறும். அக்டோபர் மாதம் பதினேழாம் தேதி சூரிய பகவான் துலாமனைக்கு பெயர்ச்சியாகிறார். அதே போல புதன் பகவான் பார்த்தீங்கன்னா மறுபடியும் துலாமத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறது அக்டோபர் மாதம் இருபத்தி நான்கு. செவ்வாய் பகவான் உங்கள் ராசிநாதன் இந்த மாதத்தினுடைய இறுதியில் துலாத்திலிருந்து விருச்சிகத்துக்கு பெயர்ச்சியாகிறது அக்டோபர் இருபத்தேழு. இன்னும் ஒரு சுவாரஸ்யமான ஒரு பயிற்சி அப்படின்னா குரு பகவானுடைய அதிசார பயிற்சி. அதாவது மிதுனத்தில் இருக்கக்கூடிய குரு பகவான் கடகமனைக்கு பயிற்சியாகிறது இந்த அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி. அப்போ இந்த கிரகத்தினுடைய அமைப்புகளை வைத்துக்கொண்டு இந்த அக்டோபர் மாதம் என்ன மாதிரியான பலன்கள், என்ன மாற்றங்கள், என்ன திருப்பங்கள் என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னி ராசி அன்பர்களே, இந்த அக்டோபர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும்னு பார்க்கும் பொழுது இந்த மாதத்தினுடைய தொடக்கத்திலேயே உங்கள் ராசிநாதன் உச்ச பலத்தோட வலிமையாக உட்கார்ந்திருக்கார். ராசிநாதன் வலிமை. அதற்கப்புறம் மூன்றாம் தேதி அக்டோபர் மூன்றாம் தேதி துலாமனைக்கு பயிற்சி ஆகிறார். அப்போ ரெண்டாம் இடத்துல போய் அமர்றார். குருவினுடைய பார்வையும் பெற்றிருக்கு. அப்போ ரெண்டாம் அதிபதியும் புதனும் பரிவர்த்தனை பெற்று பரிவர்த்தனை யோகத்துடனும் இருக்குது. அதற்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த புதனுடைய பயிற்சி இருபத்தி நான்கு பத்து எங்க விருச்சிகத்துக்கு போய் அமர்றார். ஸோ அங்கே போய் அமர்ந்தாலும் குருவினுடைய பார்வை கிடைக்கப்பெறுகிறது. அப்போது இந்த மாதம் முழுவதும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிநாதன் நல்ல தன்மையில் இருக்கார்.
ராசிநாதன் நல்ல தன்மையில் இருந்தாலே அந்த மாதம் முழுவதும் பெரிய சங்கடங்கள் உங்களுக்கு வரப்போவது இல்லை. எவ்வளவு பெரிய அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன் கொடுத்தாலும் அதை சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது அந்த ராசி அதிபதிக்கு நிச்சயமாக உண்டு அப்படின்னு தான் நான் சொல்கிறேன். அப்போ இந்த மாதம் தைரியமாக எதையும் துணிந்து செய்யக்கூடிய ஒரு சுறுசுறுப்போட ஒரு தெம்போட செயல்படக்கூடிய ஒரு நல்ல மாதமாக இந்த அக்டோபர் மாதம் அமையப்பெறுகிறது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. பிரயாணம் நல்லா இருக்கும். பிரயாணம் போகக்கூடிய அமைப்புகள், புதிய புதிய ஒப்பந்தங்கள் தேடி வரக்கூடிய தன்மை, கலைத்துறையில் ஒரு இன்ட்ரெஸ்ட் நாட்டம் கொடுக்கும். ஏன்னா கலைத்துறைக்கு சொந்தக்காரரான சுக்கிரன் உங்கள் ராசிலேயே உட்கார்ந்துருக்கார். போகலாமா, கலைத்துறைக்கு என்ட்ரி ஆகலாமா வேண்டாமா அப்படின்னு அந்த இரட்டை மனதோடு இருக்கின்றவர்கள் அதுக்குள்ளே என்ட்ரி ஆகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் தேடி வரும். செவ்வாய் பகவான் ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கார். செவ்வாய்ங்கிறது எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி. அவர் ரெண்டாம் இடத்துல இருக்கார். செவ்வாயினாலே கோபக்காரன், பேச்சு பேச்சு தான் கொஞ்சம் கடுமையாக வரும். அந்த பேச்சு மட்டும் கடுமையாக வராமல் பார்த்து கொண்டாலே இந்த மாதம் உங்களுக்கு பெரிய பாதிப்பு இல்லை. ஏன்னா டக்கு டக்குன்னு கோபம் வரும், ஆக்ரோஷம் வரும். ஏன் ஆக்ரோஷம் வரும் அப்படின்னா, எட்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானத்தில் உட்கார்ந்திருக்கார். இந்த அக்டோபர் பதினேழாம் தேதி சூரியன் பனிரெண்டுக்குரியவன், விரயத்தை கொடுக்கக்கூடிய சூரியனும் வந்து அங்கே உட்கார்றார். அப்போ எட்டு பனிரெண்டு கனெக்ட் ஆகுது. ஸோ எட்டு பனிரெண்டு நார்மலாகவே கனெக்ட் ஆனாலே அங்கே ஒரு வழி கொடுக்குதுன்னு அர்த்தம். அப்போ குடும்பத்தில் சஞ்சலம் இல்லாமல் பார்த்து கொள்வது நல்லது. கருத்து வேறுபாடுகள், சண்டை போடுறது தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப நல்லது கன்னிக்கு. அடுத்து தேவையில்லாத பேச்சுக்கள் வேண்டாம். நீங்கள் நல்லதே சொன்னாலும் எதையாவது ஒன்று குறை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்குது. பண விஷயம், பணம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனம். உங்களை ஏமாற்றி விட்டுரும், எங்காவது வழியில் கொண்டு போய் சிக்க வச்சிரும். அப்போ பணத்தை மற்றவர்களுக்கு கொடுப்பது என்பதை கண்டிப்பாக வேண்டாம். ஜாமீன் கையெழுத்து, மற்றவர்களுக்காக ஒரு ஜாமீன் கையெழுத்து போடுவதை அறவே தவிர்ப்பது கன்னிக்கு நல்லது. அது குறிப்பாக சொல்லப்போனால் எந்த பீரியட் தவிர்ப்பது நல்லது அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா, பதினெட்டு பத்து பதினெட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலிருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை டோட்டலாக நீங்கள் தவிர்க்கணும். ஏன்னா அந்த காலகட்டம் தான் உங்களுக்கு பயங்கர ஆக்ரோஷம், பயங்கர கோபம் வரும். என்ன சொல்கிறது, ஒரு ஒரு விவேகம் இல்லாமல் பேசிவிட்டு அதுக்கப்புறம் யோசிப்பது, குடும்பத்தில் சண்டை சச்சரவுகளை தோற்றுவிக்கிறது, மூன்றாம் நபர்களுடைய குறுக்கீடு உள்ளே வர்றது, ஸோ இதெல்லாமே தவிர்ப்பது நல்லது இந்த காலகட்டம்.
சார், வீடு வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கு இந்த காலகட்டம் உகந்ததாக இருக்குமானா நிச்சயமாக பதினேழாம் தேதி வரை குரு பகவான் நான்குக்குரியவன் நான்காம் இடத்தையே பார்த்து கொண்டு வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்றிருக்கு. அப்போ வீடு வண்டி வாகனம் வாங்குவதற்கு தடை இல்லை. கன்னிராசி என்பர்கள் வீட்டை வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், எல்லாம் வாங்கலாம். அதில் எந்த பிரச்சனையும் உங்களுக்கு ஏற்படுத்த போவது இல்லை. சுகம் சார்ந்த விஷயத்தில் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது நல்லது. சுகத்தில், அதாவது ஹெல்த்தில் கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். தேவையில்லாத அந்த ஜீரணம் சம்பந்தப்பட்ட குறைபாடுகள், ஏதாவது ஒன்று வயிற்று சம்பந்தப்பட்ட சின்ன சின்ன தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அங்கே கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். குழந்தை நலன் சார் எப்படி இருக்கும்? குழந்தை நலன் சூப்பராக இருக்குமா? அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதிக்கு அப்புறம் குழந்தை பற்றிய கேர் ரொம்ப அதிகமாக இருக்கும். குழந்தைகள் நன்றாக வளரக்கூடிய அமைப்பு. குழந்தைகளோட ஒரு சண்டை சச்சரவு அல்லது உங்கள் எங்கேயாவது பிரிஞ்சு இருக்கிறவங்க கூட இல்லை பேசிக்கலாம். அந்த ஒரு ஒரு கசப்புணர்வுகள் எல்லாம் குறைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். எப்படி சார் சொல்கிறீங்க? எங்களுக்கு குழந்தைகளுக்கு பேச்சுவார்த்தையே இல்லை, ஏதோ சண்டையிட்டு எப்படியோ இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க பார்த்தீங்களா? அவங்களுக்கெல்லாம் இப்போ குழந்தையின் மேலே அளவு கடந்த அன்பையும் பாசத்தையும் கொடுக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்கும் அப்பா தாய் தந்தையின் மேலே ஒரு பாசத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புகளை ரொம்ப அதிகமாக உருவாக்கும். குழந்தை நலன் நன்றாக இருக்கும். குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும். குழந்தைகள் நினைச்ச இடத்துக்கு செல்வதற்கு அவங்களுடைய ஆசைகள் எல்லாம் தீர்த்து கொள்வது, என்னென்னலாம் ஆசை, படிக்கணும், இதை படிக்கணும், அதை படிக்கணும், வெளிநாட்டுக்கு போகணும், இந்த மாதிரி நல்ல நல்ல ஆசைகள், அதாவது அதெல்லாமே நிறைவேற்றி கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டம். எப்படி சொல்கிறேன்னா, பதினெட்டாம் தேதி அக்டோபர் பதினெட்டாம் தேதி குரு பகவான், குழந்தை காரக கிரகமான குரு பகவான் பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தில் அதிசாரமாக வந்து அமர்ந்து கொண்டு உச்ச பலம் பெற்று அஞ்சாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப குழந்தை நன்றாக இருக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கலை என்று வருத்தத்தில் இருக்கக்கூடிய, அதற்குண்டான முயற்சியில் இருக்கக்கூடிய அத்துணை கன்னிராசி என்பவர்களுக்கு சூப்பர் சூப்பரான பீரியட். அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கிங்க. குழந்தை பாக்கியத்தில் தடைப்பட்டு கொண்டு இருக்கக்கூடிய கன்னிக்கு அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் குழந்தை வரம் கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு காலகட்டமாக அமைகிறது இந்த கன்னிக்கு. பூர்வீகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், பூர்வீகத்தில் நிறைய பிரச்சனைகள், அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சி நிறைய சண்டை சச்சரவுகள், அதெல்லாம் தீர்த்துருவீங்க. அந்த ஐந்து பதினொன்று கனெக்ட் ஆகும்போது இயற்கையாகிய இறைவன் கொடுத்த அந்த வரத்தினுடைய அடிப்படையில் நல்ல ஒரு பாக்கியம் கிடைக்கக்கூடிய, லாபத்தை கொடுக்கக்கூடிய, மன மகிழ்ச்சியை சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய, நல்ல புத்திசாலித்தனத்தை தரக்கூடிய பதவி உயர்வை தரக்கூடிய, ப்ரமோஷனை கொடுக்கக்கூடிய, ப்ரொமோஷன் கிடைச்சிரும் நிறைய பேர்த்துக்கு. இந்த கன்னிக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய அமைப்புகள். திருமண பாக்கியம், நிறைய பேருக்கு திருமணம் நடக்கலை சார், ஏதோ ஒரு தடைபட்டு கொண்டே போய் சனி போய் ஆறாம் அதிபதி போய் ஏழில் உட்காந்துருக்கானா லேட் மேரேஜ் ஆகுது. நிறைய பார்த்துட்டு இருக்கோம், வரனை பார்க்குறோம், எல்லாம் பார்க்குறோம், ஏதோ ஒரு வகையில் தட்டி கழித்து போகிறது. பார்த்துட்டு போயிடுவாங்க, பட் ரிசல்ட் கொடுக்கல. ஸோ இந்த மாதிரி எல்லாம் இருக்கக்கூடிய அத்தனை கன்னிக்கும் விடை கொடுக்கும் அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம். ஏன்னா குரு உச்ச பலத்தால் உச்சனாக இருந்த குரு அந்த ஏழாம் இடத்தை பார்க்கிறார், திருமணஸ்தானத்தை பார்க்குது, டக்கு டக்குன்னு நடக்கும். கன்னிக்கு இந்த அக்டோபர் பதினெட்டுக்கு அப்புறம் திருமண வாய்ப்புகள் தேடி வரும். நல்ல செய்திகளை கொடுக்கக்கூடிய, அனைத்து விதமான சுப காரியங்களில் ஈடுபடுத்தக்கூடிய, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை கொடுக்கக்கூடிய, குருமார்களினுடைய ஆசீர்வாதம் கிடைக்கக்கூடிய, சொல்லிக் கொடுத்தல், போதனை செய்வது, உங்க பேச்சு, அதாவது என்ன சொல்றது, பேச்சில் கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் உங்களை ஒரு ரெகக்னைசேஷன் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய அமைப்பு, கௌரவம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள் சூப்பராக இருக்க போகுது அக்டோபர் மாதம் பதினெட்டுக்கு அப்புறம். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் பெருமாள் வழிபடுவது. இந்த மாதம் பெருமாள் வழிபாடு ரொம்ப ரொம்ப நல்லது கன்னி ராசி அன்பர்களுக்கு. ஒரு முறை மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடுவது அதுவும் கூடுதல் சிறப்பு. மதுரை மீனாட்சி அம்மனை சென்று வழிபடுவது ரொம்ப ரொம்ப நல்லது கன்னிக்கு. அதே சமயத்தில் முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் பெறக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு கன்னிக்கு இந்த மாதம் குல தெய்வத்தை சென்று வழிபடும் போது உங்கள் மனசு, எண்ணம், செயல், சிந்தனைகள் சிறப்பு பெறும் என்பதில் எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த அக்டோபர் மாதத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள். இந்த ராசி நட்சத்திரத்தில் பார்த்தீங்கன்னா பல கோடிக்கணக்கான பேர் இருப்பீங்க. ஒவ்வொருத்தரும் டிஃப்ரெண்ட், ஒவ்வொருத்தருடைய ஜாதக அமைப்பிலும் தசாபுத்தியும் மாறுபடும். அதற்கு தகுந்த மாதிரி பலன்களும் நிச்சயமாக மாறும். ஒரு துல்லிய பலன் வேணும். இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா? அப்படி இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? வேலையில் இருக்க எப்போ ப்ரமோஷன், இடமாற்றம் கிடைக்கும்? இப்போ டென்த் அல்லது ப்ளஸ் டூ படிச்சுட்டு இருக்கேன், என்ன கோர்ஸ் எடுத்து படிக்கக்கூடிய விதி கொடுப்பினை நம்முடைய ஜாதகத்தில் இருக்குது? எந்த கோர்ஸ் படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும்? திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போ தான் சார் திருமணம் நடக்கும்? எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும்? எப்போ நான் வீடு கட்டுவேன்? இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும்.
ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படும் அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ நேரடியாக தொடர்பு கொண்டு, அதாவது நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. இந்த ராசி நட்சத்திர நேயர்கள் அனைவரும் வாழ்க வளர்க வளமுடன் என்று எனது வாழ்த்தினை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.